Welcome back to Bigg Boss season eight. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்குங்க. அதில் என்ன கொஸ்டின் கேட்குறாருன்னா, அது வந்து இந்த வீட்டு ஆக்டிவிட்டி டாஸ்க்கு தாங்க அது. அதில் பார்த்தீங்கன்னா ஆனந்தி வந்து படிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா,
செம்மையாக இருக்குங்க பார்க்கும்போதே, ப்ரொமோ பார்க்கும்போதே. இன்னும் வந்து லைவ்ல எப்படி இருக்கும்னு தெரியல, இன்னும் லைவ்ல அது வரலன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தரையும் கேட்குறாங்க. அதாவது ஆனந்தி சொல்கிறாங்க, இந்த ஆறு பேரில் உங்களுக்கு அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இவ்வளோ நாள் அவங்களோட முரண்பாடுகள் அதாவது நிறைய அதில் இருக்கும் போல இருக்கு. ஆனால் ஆனந்தி கேட்குறது ஒரு சில வார்த்தைகளாக தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இவர் சொல்கிறாரு, முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு, ஜாக்லினை பார்த்தாலே எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அவருக்கு புரியலையா.
அதாவது சந்தேக கேஸில் வச்சிருக்காராம் இவர். சிபிசிஐடி ஆஃபீஸரு, இவர் சந்தேக கேஸில் வச்சிருக்கிறார்.
அது ஏன் அவருக்கு புரியலன்னா, அவர் வந்து எல்லாரையுமே அலைன்ஸ் போட பார்த்தார் இல்லையா? அதனால ஜாக்லின் வந்து கொஞ்ச நாள் கேமுக்காக அவங்க அவர் கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஜாக்லின் வந்து மஞ்சரி கூட இருந்ததுன்னு மஞ்சரியும் இவங்களும் சேர்த்து ஆமாம் அப்படி பண்ணிட்டு இருந்ததுனால இவருக்கு புரியலன்னு சொல்லிட்டு அவங்கள அந்த இடத்துல அட்ரஸ் பண்றாரு.
ஃப்ரெண்ட்ஷிப் கேம். ஆமாம்,
பாருங்க, ஒரே நேரத்துல இவர் மற்றவங்கள அட்ரஸ் பண்றதுனால இவரோட கேம் என்னவா இருந்ததுன்றது நம்மளுக்கு நல்லா தெரியுது இல்லையா? இவர் எப்படி இருந்தார் அப்ப? இந்த பக்கம் அலைன்ஸை வச்சுட்டு ஒருத்தவங்களை கூடவே வச்சுக்கிட்டு பண்ணாரு. இப்போ டக்குன்னு அவங்களோட மாறுதல் இருக்கவோ அவருக்கு ஒரே சந்தேகமா ஆயிடுதான் அவர் அவங்க மேல. இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது பாத்தீங்கன்னா Rayan சொல்றாரு, பவித்ராவை வந்து என்கிட்ட நிறைய முரண்பாடு இருக்குது பவித்ராக்கு, எனக்கு ஆரம்பத்துல இருந்தே பவித்ராவை பிடிக்காது, பவித்ராவை பிடிக்காதுனாலே அவங்க கிட்ட எந்த நல்ல கேரக்டர்ஸும் இல்லைன்றது தான் அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பவித்ரா கிட்ட நிறைய முரண்பாடு இருக்குன்னா பவித்ரா நேரத்துக்கு ஏத்த மாதிரி மாறிடுறாங்க, இப்படியும் அப்படியும் மாத்தி மாத்தி
அவர் பவித்ரா ஒரு பச்சோந்தின்னு சொல்லலாம்.
அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால அவருக்கு வந்து ஒரு முரண்பாடு இருக்குது.
அது ஸ்ட்ரெயிட் ஆச்சான் அந்த மனுஷனா.
இதைத்தான் நம்ம வீடியோல கூட சொல்லியிருந்தோம், பவித்ராவை கண்டுபிடிக்கணும், அவங்க எப்படி கேரக்டர். ஏன்னா ஸ்ட்ராங் பிளேயர்ஸ்லாம் வெளில போறாங்க, இந்த பொண்ணு என்னமோ பண்ணிட்டு உள்ள உட்காந்துருக்கு, என்னமோ பண்றாங்கன்னா ஒரு திருட்டு வேலையை பண்ணிட்டாதான் ஒரு ஒரு சிலருக்கு வந்து அந்த திருட்டுத்தனம் பண்ணி பண்ணி உள்ள இருக்கிறது. ஏன்னா பொம்மை டாஸ்க்லேயே அந்த பொண்ணை பார்த்துட்டோம் நம்ம.
இல்லை, மஞ்சரி வெளியே போயிருக்கவே மாட்டாங்க. மஞ்சரி பக்கா பிளான் பண்ணி அவுட் பண்ணா.
ஆமா ஆமா மண் அப்போ பவித்ரா விட மஞ்சரி வீக்கா, பவித்ரா விட தீபக் வந்து வந்தது உள்ள போனவங்க பண்ண குழப்பங்கள்னால அது பிக் பாஸ் வந்து தன்னை ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக தீபக் அருணை வெளில அனுப்பிட்டாருன்னு வச்சுங்களேன்.
இதை வந்து விஜய் சேதுபதி சார் அட்ரஸ் பண்ணார். ஏன்னா இது ரவீந்தரால தான்.
மஞ்சரி ஆமா மஞ்சரி போனது அப்போ ஆஹ் மஞ்சரியை விட பவித்ரா ஸ்ட்ராங்கான்ற மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம்,
அப்பதான் எல்லாருமே செக் வச்சாங்க இந்த பவித்ரா யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. அது வந்து கரெக்டா இந்த பாயிண்ட் இந்த ஸ்டேஜ் கிடைச்சதையும் கரெக்டா Rayan வந்து யூஸ் பண்ணி அதை எல்லாருக்குமே தெரியப்படுத்துற மாதிரி அட்ரஸ் பண்ணியிருக்கிறது ரொம்ப சூப்பர் Rayan அப்படின்னு சொல்றது இருந்தது.
அட்ரஸ் பண்ணிட்டான்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வீரமங்கைன்னு கூட சொல்லலாம். அடிச்சு விட்டு யாரை பத்தி நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி.
நேருக்கு நேருங்க அந்த பொண்ணு, அதுக்காக தாங்க பிடிக்குது எல்லாருக்கும்.
ஆமா, இதுதான் அந்த பொண்ணுகிட்ட இருக்கிற அந்த லாயல்ட்டி, லாயல் சொல்லுவாங்க. நேர், அதாவது ஒருத்தர் பார்த்தா நேரா ஃபேஸ் பண்றது. அவங்க பேக் ஸ்டாப்பிங் பின்னாடி போய் பேச பின்னாடி போய் எதை பேசுவோன்னா அவளுக்கு மனசு கஷ்டமா இருக்கும் போது மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது.
பேக் ஸ்டாப்பிங்லாம் கிடையாது.
ஆனா மற்றவங்கள பத்தி குறையா எந்த இடத்துலயும் ஏ விட்றா அவனுக்கு அவ்வளோதாண்டா அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல நேருக்கு நேராக பேசுகிறா. அப் ஆமாம், Soundharya என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து முத்துக்குமாரை பிடிக்காது, ஏன்னா வந்து அவர் பண்ணுற அந்த விஷயங்கள், அந்த அலைன்ஸ் போடுறது, ஸ்ட்ராட்டஜி, ஸோ இதெல்லாம் எனக்கு வந்து பிடிக்காது, இதெல்லாம் நான் வந்து முரண்படுறேன் அப்படின்னா, இந்த ஸ்ட்ராட்டஜி அலைன்ஸ் போடுறதுல பயங்கரமான ஒரு புத்திசாலி தான் நம்ம முத்துக்குமார் சொல்லலாம்.
Soundharya
ஏன்னா அவருக்கு தனியாக இண்டிவிஜுவல் பிளே விளையாட தெரியாது. இதை தான் ஆமாம் நேத்தோட பணப்பெட்டியை போய் எடுக்கிறதுக்காக அதை கூட எதுக்குன்னா இவர் மேல ஒரு விஷயம், ஆமா ஒப்பீனியன் வந்ததுனால அதை மாத்துறதுக்காக அதை ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஓடினார்னு வச்சுங்களேன்.
நேற்று ஒண்டி தாங்க விளையாடினா, நேற்று ஒண்டி அந்த பணப்பெட்டி எடுத்தாங்க. மற்றபடி அவன் இண்டிவிஜுவல் இல்லை விளையாடினான்னு சொல்லுங்க. பேட் ஒப்பீனியன் வந்துச்சு.
ஐம்பதாயிரம் ரூபான்னு கேட்டதையும் அவர் கொஞ்சம் தடுமாறினார். அதுக்கு முன்னாடி போகணும், பிக் பாஸ் கொடுத்தாரு, இதை செய்யணும் அப்படின்லாம் டைலாக்லாம் அடிச்சு விட்டாரு. ஆனா வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம Soundharya வந்து ரொம்ப அழகா சொல்லிட்டாங்க விளக்கமா, இவர் யார், ஆமா ரெண்டே வரியில சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
திருக்குறள் மாதிரி ரெண்டே வரி தான், இரண்டு அடிகள்.
இதைத்தான் அவங்க வந்து ஒவ்வொரு தடவையும் சொல்லுவாங்க. இவன் வந்து இது பர்சனலாக முத்துக்குமாரை பிடிக்கும், பட் இந்த கேமுன்னு வரும்போது அவர் செய்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே பிடிக்கல. பிடிக்கலன்னா என்ன சொல்றது, இந்த கேமுக்கு அறமா இல்லாத விஷயத்தை தான் அவர் பண்றாரு.
இதையே தான் பிக் பாஸே சொல்லிட்டாரு. ஏன்னா முத்துக்குமார
அப்போ ஆமா, அப்போ அறம் இல்லாத விஷயத்த ஒருத்தன் உள்ள வந்து பண்ணும்போது அவன் சொன்ன டயலாக் என்ன, நான் அறத்தோட விளையாடுறேன், தப்பு. அப்ப மத்தவங்க விளையாடுற விளையாட்டுலாம் என்ன பண்றாங்க, மத்தவங்க எல்லாம் பரவாயில்ல, அறம் அதுல முக்கியமா சொல்லணும்னா அந்த அறத்தோட விளையாடுறது யாருன்னா நம்ம Soundharya தான். அதையும் போல்டா சொல்றாங்க பாருங்க, எனக்கு மத்தவங்க மேல.
Rayan அப்படிதான் பாருங்க.
ஆமா, ரயானும் அதே மாதிரி தான், யாரையும் வந்து அந்த அறம் அறம் தவிர்த்து விளையாடல, அவரு கரெக்டான முறையில தான் அவங்க விளையாடுறாங்க. அதுல Soundharya ரொம்ப அழகா அந்த இடத்துல வந்து சுட்டி காட்டி பேசினது, நீ என்ன இது உனக்கு உன்கிட்ட எனக்கு பிடிக்கல, இதுல நான் உன்கிட்ட முரண்படுறேன் அப்பனா என்னதுன்னா நீ இது மாதிரி விளையாடுற, நான் இண்டிவிஜுவலா விளையாடுறேன்டா அப்படின்றது தான் முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லும் போது அந்த இடத்துல முத்துக்குமாரோட ஃபேஸை பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ கோபம் இருக்குது இப்போ அவர்கிட்ட. அந்த கோபத்தெல்லாம் அப்படியே முகத்துல காட்டுறாரு பாத்துங்க, நீங்க பாருங்க. ஸோ இது கேம்ல வந்து அவரு ரிஃப்ளெக்ட் பண்ணாம இருந்தாருன்னா நல்லா இருக்கும், ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டாருன்னா இன்னும் வீக்கு வீக் ஆயிடுவாருன்னு தான் அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாக்லின். ஜாக்லின் வந்து விஷால சொல்றாங்க, நீ பாதி நாள் வரைக்கும் உன்னோட கேமையே ஸ்டார்ட் பண்ணல, நீ வந்து லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ண அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சொல்றாங்க. இதை தான் ஜாக்லின் நிறைய இடத்துல சொல்லிட்டாங்க. அதை விட இன்னும் நல்லா பா ஆமா
இல்லை, ஜாக்லின் எப்பவுமே எப்படின்னா இந்த விஜய் சேதுபதி சார் சொல்லுவார், சுத்த விடும் அது. அதாவது கேட்ட கேள்வி ஒன்று இருக்கும், இந்த மாதிரி பதில் வேற இருக்கும்.
ஆமா ஆமா இன்னும் ஸ்ட்ராங்கா அவங்க ஆமா இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்லல.
அது இன்னும் அந்த கேம் தான் விளையாடும். ஆமாம்,
ஒருவேளை நம்மளுக்கு எடிட் இல்ல இப்படி காட்டுறாங்களா என்னன்றது தெரியல. ஆக மொத்தத்தில் இந்த ஆறு பேருக்குள்ள இருக்கிற விஷயங்களை பற்றி சொல்ல சொல்லி ஆனந்தி அதில் படிக்கும் போது அது பாயிண்டாக எடுத்து இவங்க படித்தது நல்லா இருக்கு. இன்னும் பவித்ரா சொல்கிறதெல்லாம் காட்டலை, பார்ப்போம் லைவ்ல வந்து என்ன நடக்குதுன்றது.
ஆக மொத்த மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.